இருளில் மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே. அறிவிக்காத மின்வெட்டால் மீஞ்சூர் பேராட்சி மக்கள்
தவிக்குதே, தவிக்குதே.
தவிக்குதே, தவிக்குதே.
மீஞ்சூர் பஜார் வீதியிலே பொதுமக்கள். விடியா திமுக அரசு, மீஞ்சூர் பேரூராட்சி நிர்வாகமே, மழைநீர் வடிகாலை அமைத்திடு.
மழைநீர் வடிகால் அமைத்திடு.
நீர் வடிகாலை அமைத்திடு. பாயா போச்சு ஆட்சியிலே, மக்கள் வாழ்வே பாயா போகுது. பாயா போன ஆட்சியிலே மக்கள் வாழ்வே பாயா போகுது.
சொத்து வரியும், வீட்டு வரியும் ஏறியாச்சு.
வீட்டு வரியும் ஏறியாச்சு. குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
குடிநீர் வரியும் ஏறி போகுது.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
மீஞ்சூர் பேரூராட்சியிலே, காலம் நேரம் கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கும்,
மீஞ்சூர் பேரூராட்சியிலே இல்லை. கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கும்
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பணிக்கு செல்லும் மக்களுக்கும் விடியா திமுக ஆட்சியிலே,
சீரழியுதே. விடியா திமுக ஆட்சியிலே
மீஞ்சூர் மருத்துவமனை, சீரழியுதே, சீரழியுதே.
மீஞ்சூர் மருத்துவமனை சீரழியுதே, சீரழியுதே.
வேதனையாட்சி, வேதனையாட்சி.
வேதனை.
சீர்படுத்து,
சீர்படுத்து, சீர்படுத்து.
மீஞ்சூர் மருத்துவமனையை சீர்படுத்து.
மீஞ்சூர் மருத்துவமனையை சீர்படுத்து.
அலைகடகடவென திரண்டிருக்கும் இந்த கூட்டம் ஏதோ நிழல்ல ஓய்வெடுக்க வந்ததல்ல என்பதை தெரிவித்துக் கொண்டு பெரியோர்களே, நீங்கள் எல்லாம் ஏதோ வந்தோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம், போனோம் இல்ல. அடுத்த 6 மாதத்துல நடைபெற இருக்கிற வருகின்ற தேர்தலில் நீங்கள் இந்த மேடையில் இருக்கிறவங்க, இந்த மேடையில பொறுப்பாளர்கள் தயவு செய்து ஏறுங்க. மேடையில் இருக்கிறவங்க இறங்குங்க.
வருங்கால எதிர்கட்சி, வருங்கால முதலமைச்சர், நம்முடைய பாசத்துக்கும் நேசத்துக்குரிய கழகத்தில் நிரந்தர நம்முடைய சோழவரத்தில் இருக்கிற அன்புக்குரிய சகோதரர் ஜெகநாதபுரம் சம்பத் அவர்களே, கழகத்துடைய மாணவணி, கழகத்துடைய அன்புக்குரிய இளைஞரணி துணை செயலாளர் இருக்கின்ற அனைவருடைய பெயர்களும் நம்முடைய மாவட்ட இளைஞரணி செயலாளர் அன்புக்குரிய.
நேச பிள்ளைகளே, நீங்கள் வெயில் அதிகம் அனல் பறக்கிறது என்பதை பொருட்படுத்தாமல் அனலை விட கொதிக்கின்ற வெயிலை விட கொடியவன் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி ஒழிய வேண்டும் என்ற வெறி உங்களுக்கு அதிகமாக இருக்கிற காரணத்தால் இந்த வெயிலை நீங்கள் பொருட்படுத்தவில்லை, இந்த அனலை நீங்கள் பொருட்படுத்தவில்லை. அனலாகவும் வெயிலாகவும் இருக்கிற கொடுமையான கொடுங்கையலன் ஆட்சி ஒழிய வேண்டும். 4.5 ஆண்டு காலம் தமிழகத்தை இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக 15,000 ரூபாய் சம்பளம், மாச சம்பளம், மாச வருமானம் இருந்தாலும் கூட குடும்பத்தை விலைவாசி உயராமல் நடத்தக்கூடிய அளவிற்கு ஏழைகளுக்காகவே விலைவாசியை கட்டுப்படுத்தி அரசுக்கு இழப்பு அதிகம் என்றாலும் கூட ஏழைகளுக்கு வயிற்றிலே அடிக்கக்கூடிய விலைவாசி உயர்வு கூடாது என்று பாராளுமன்றமே பாராட்டக்கூடிய அளவிற்கு, டெல்லியிலே உள்ள ஆட்சிக்காரர்களே பாராட்டக்கூடிய அளவிற்கு, எதிர்க்கட்சிகளே டெல்லியிலே பாராட்டக்கூடிய அளவிற்கு அற்புதமான எடப்பாடியார் தமிழகத்தின் முதலமைச்சர். தம்பி அமைதியா இருங்க, தமிழ் அமைதியா இரு.
அம்மா உள்ள ஒரு வாங்க, வாங்க. ஐயா பேச போறாரு, கொஞ்சம் 5 நிமிஷம் முடிச்சிருவாரு. வாங்க, ஐயா பேச போறாரு, வாங்கம்மா கொஞ்சம் வாங்க, 5 நிமிஷம் முடிஞ்சிடும். வாங்க, ஐயா பேசி முடிஞ்சிடும், முடிஞ்சிட போகுது. வாங்க, உள்ள வாங்க, வெயில் தயவு செய்து உள்ள வாங்கம்மா.
அண்ணா அண்ணா சரி, பேச பேச முத்துக்குமார் முத்துக்குமார் முத்துக்குமாரியால் உனக்குத்தான் வெயில் அதிகமாக இருக்குது.
வெயில் அதிகமாக தான் இருக்குது தெரியுது. எல்லாம் உங்களுக்காக தான் போராடுறோம்.
பொதுமக்கள் வெயில் அதிகம் என்று கருதவில்லை. திரளாக குழுமி இருக்கின்ற பாசமிகு பொதுமக்களே, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பொன்மனச்செல்வி புரட்சித் தலைவி அம்மா, பொன்மனச்செல்வர் பொன்மனச்செல்வி ஆகியோருடைய பாசத்தம்பி புரட்சி தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய அன்பு பிள்ளைகளே, பாச பிள்ளைகளே, நேச பிள்ளைகளே, நீங்கள் வெயில் அதிகம் அனல் பறக்கிறது என்பதை பொருட்படுத்தாமல் அனலை விட கொதிக்கின்ற வெயிலை விட கொடியவன் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி ஒழிய வேண்டும் என்ற வெறி உங்களுக்கு அதிகமாக இருக்கிற காரணத்தால் இந்த வெயிலை நீங்கள் பொருட்படுத்தவில்லை, இந்த அனலை நீங்கள் பொருட்படுத்தவில்லை. அனலாகவும் வெயிலாகவும் இருக்கிற கொடுமையான கொடுங்கையலன் ஆட்சி ஒழிய வேண்டும். 4.5 ஆண்டு காலம் தமிழகத்தை இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக 15,000 ரூபாய் சம்பளம், மாச சம்பளம், மாச வருமானம் இருந்தாலும் கூட குடும்பத்தை விலைவாசி உயராமல் நடத்தக்கூடிய அளவிற்கு ஏழைகளுக்காகவே விலைவாசியை கட்டுப்படுத்தி அரசுக்கு இழப்பு அதிகம் என்றாலும் கூட ஏழைகளுக்கு வயிற்றிலே அடிக்கக்கூடிய விலைவாசி உயர்வு கூடாது என்று பாராளுமன்றமே பாராட்டக்கூடிய அளவிற்கு, டெல்லியிலே உள்ள ஆட்சிக்காரர்களே பாராட்டக்கூடிய அளவிற்கு, எதிர்க்கட்சிகளே டெல்லியிலே பாராட்டக்கூடிய அளவிற்கு அற்புதமான எடப்பாடியார் தமிழகத்தின் முதலமைச்சர் எப்படித்தான் இப்படி விலைவாசி